தக்காளி ஒரு காய்கறி வகையைச் சேர்ந்தது இல்ல. அப்போ அது என்னது? பன்றிகளால தலையை தூக்கி வானத்தை பார்க்க முடியாது. ஏன்? எல்லாத்தையும் ஈரமாக்குற தண்ணி ஈரமானது இல்ல. என்னது அப்படின்னு ஆச்சரியப்பட்டீங்கன்னா அது ஏன்னு தெரியணுமா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட எட்டு வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. பெரும்பாலான உலக நாடுகள்ல தொடர்பு மொழியா இருக்கிற இங்கிலீஷ் அப்படிங்கிற ஆங்கிலத்துல கம்ப்ளீட் சென்டென்ஸ் அப்படிங்கிற மிகச்சிறிய ஒரு பொருள் தரக்கூடிய முழு வாக்கியம் அப்படின்னா அது நான் அப்படின்னு பொருள்படுற ஐ ஆம் அப்படின்னு உச்சரிக்கிற வார்த்தைதான் ஆங்கிலத்திலேயே பொருள் தரக்கூடிய மிகச்சிறிய முழுமையான வாக்கியம். ஆங்கிலம் மட்டுமில்லாம பெரும்பாலும் எந்த ஒரு மொழியிலேயும் ஒரு வாக்கியம் அப்படிங்கிறது சப்ஜெக்ட் அப்படிங்கிற பெயர் சொல்லோடேயும் அந்த பொருள் செய்யுற செயலை குறிக்கிற விதமா வெர்ப் அப்படிங்கிற வினைச்சொல்லோடேயும் சில சமயங்கள்ல இந்த ரெண்டுக்குமான இணைப்புச் சொற்களோட இணைஞ்சுதான் ஒரு முழுமையான பொருள் தர்ற ஒரு முழுமையான வாக்கியம் அமைச்சிக்கும். ஆனா ஆங்கிலத்துல ஐ ஆம் அப்படிங்கிற இந்த ஒரு வாக்கியம் ஒரு பெயர்ச்சொல் மற்றும் ஒரு துணைவினை சொல்லோட மட்டுமே இணைஞ்சு எந்தவிதமான வேறு சொற்களும் இல்லாமலேயே நான் அப்படிங்கிற ஒரு வினாவிற்கு பதில் தரக்கூடிய அளவுக்கான ஒரு முழுமையான பொருள் தரக்கூடிய ஒரு முழு வாக்கியமாய் இருக்குது. தக்காளி அப்படிங்கிறது ஆப்பிள், ஆரஞ்சு, அன்னாச்சி பழத்தை போல ஒரு பழ வகையைச் சார்ந்தது. தாவரவியல் ரீதியாக இது காய்கறி வகையைச் சேர்ந்தது இல்ல. அதாவது தாவரவியல் ரீதியாக ஒரு காய்கறி அப்படிங்கிறது ஒரு தாவரத்தோட உண்ணக்கூடிய பகுதி. அதாவது கீரை போன்ற இலைகள், செலரி போன்ற தண்டுகள், கேரட் போன்ற வேர்பகுதிகள், உருளைக்கிழங்கு போன்ற கிழங்கு, வெங்காயம் போன்ற பல்ப்கள் அதாவது வேர்க்காய்கள், புரோக்கோலி அப்படிங்கிற பூக்கள், இப்படி தாவரத்தோட உண்ணக்கூடிய பகுதிகள் தான் காய்கறி அப்படின்னு வரையறுக்கப்படுது. ஆனா பழங்கள் அப்படிங்கிறது அந்த தாவரத்தோட முதிர்ந்த கருப்பை அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூவிலிருந்து வளரும் மற்றும் விதைகள் கொண்டிருக்கிற எல்லாமே பழத்தோட வகையாகத்தான் வரையறுக்கப்படுது. இதோட வேலையே இதுக்குள்ள இருக்கிற விதைகள் மூலமா இதோட தாவர வகையை இனவிருத்தி செய்யறதுக்காக மட்டுமே. அந்த வகையில பார்க்கப்போனா தக்காளி அப்படிங்கிறது ஒரு பழவகையைச் சேர்ந்ததுதானே தவிர காய்கறி இல்ல. பன்றிகள் தங்கள் தலையை நிமிர்ந்து வானத்தை பார்க்க முடியாது. இதுக்கு முக்கிய காரணம் பன்றிகளுடைய கழுத்து எலும்பு, கழுத்து தசை மற்றும் முதுகெலும்பு உடற்கூறியியல் அமைப்பானது பின்னோக்கி வளையும் தன்மை இல்லாதது. இதன் காரணமாக பன்றிகள் தங்களோட தலைய பின்னோக்கி வளைத்து உயர்த்தி நிமிர்த்தி வானத்தை பார்க்க வாய்ப்பு இல்ல. ஒரு வேளை பன்றிகள் தங்கள் தலையை தூக்கி வானத்தை பார்க்க இயலாது அப்படின்னாலும் பக்கவாட்டில் தங்களோட கழுத்தை திருப்பி வானத்தை பார்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் முழுமையாக வானத்தை பார்க்குதுங்கன்னா அது பக்கவாட்டுல சாய்ந்து தலைகீழாக கீழே விழுந்துடுறதுக்குத்தான் அதிக வாய்ப்பிருக்குது.
ஏன்னா அதோட கழுத்து தசையமைப்பு இந்த இயக்கத்துக்கு உதவாது. இது மட்டுமில்லாம பன்றிகள் டைக்ரோமோடிக் அப்படிங்கிற இருநிற பார்வை கொண்டதுங்க. இதுங்களால நீலம், பச்சை மற்றும் சிவப்பு நிறம் சார்ந்த நிறங்களைத்தான் பார்க்க முடியும். ஆனால் முன்னூற்று பத்து டிகிரி கோணத்தோடு பார்க்கக்கூடிய பனோரமிக் வரம்பு பார்வை கொண்டது. குறைந்த பார்வை திறன் கொண்ட இதுங்க நல்ல வாசனை மற்றும் செவிப்புலன் கொண்டவையா இருக்குதுங்க. இந்த உலகத்துலேயே மிகப்பெரிய உயிரினமான Blue Whale அப்படிங்கிற நீல திமிங்கலத்தின் நாக்கோட எடை மட்டுமே ஏறக்குறைய மூன்று டன், அதாவது மூவாயிரம் கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த எடையானது ஒரு பெண் ஆப்பிரிக்க யானையோட எடைக்கோ ஒரு நடுத்தர அளவிலான இந்திய யானையோட எடைக்கு சமமாவோ இருக்கும். இதோட நாக்கு இரையோட சுவை அறியுறதுக்காகவும் அதிக அளவிலான தண்ணீரை உறிஞ்சுறதுக்கும் அவற்றை வடிகட்டி அதுல மாட்டிக்கிற மீன்களை இரையாக்குறதுக்கும் பயன்படுது. இந்த நீல திமிங்கலங்கள் இந்த பூமியில இதுவரைக்கும் வாழ்ந்த உயிரினங்கள்லேயே மிகப்பெரிய விலங்காகும். இதுங்க ஏறக்குறைய நூறு அடிக்கு மேல நீளத்தோட கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கிலோ எடையோடவும் வளருதுங்க. நீர் அப்படிங்கிற தண்ணி ஈரமாக இருக்காது. ஈரம் அப்படிங்கிறது ஈரப்பதத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த ஈரப்பதம் எப்படி வரையறுக்கப்படுது அப்படிங்கிறத பொறுத்துதான் ஈரம் அப்படிங்கிறது வரையறுக்கப்படுது. அதாவது தண்ணி ஈரமாக இல்ல. அதுக்கு மாறாக ஈரம் அப்படிங்கிறது தண்ணி அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு திரவமும் எதனுடனாவது தொடர்பு கொள்ளும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கான நிகழ்வுதான் இந்த ஈரம் அப்படிங்கிறது. பெரும்பாலான விஞ்ஞானிகள் இந்த ஈரத்தன்மை அப்படிங்கிறது திடமான மேற்பரப்புடன் தொடர்புடைய திரவத்தோட திறன் அப்படின்னு தான் வரையறுக்கிறாங்க. இதனால தான் தண்ணி அப்படிங்கிறது ஈரமாக இருக்காது அப்படின்னும் அது மற்ற பொருட்களோட தொடர்பு கொள்ளும்போது அந்த பொருளோட மேற்பரப்புற ஏற்படுத்துற ஒரு விளைவுதான் ஈரம் அப்படின்னு வரையறுக்கிறாங்க. இந்த வெட்னஸ் அப்படிங்கிற ஈரம் அப்படிங்கிறது திரவத்தாலேயோ மாய்ஸ்சர் அப்படிங்கிற ஈரப்பதத்தாலேயோ கூட ஆகலாம். இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட ஒன்பதாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.